யாருமே எதிர்பார்க்காத பயங்கர அதிர்ச்சி கொடுத்த இந்திய அணி. இன்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் மரணமாஸ் காட்டிய இந்தியா, கதிகலங்கி போன ஆஸ்திரேலியா அணி. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது நடைபெற்று வரும் இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரில் முதல் போட்டியில் ரோஹித் சர்மா இல்லாமல் பும்ரா தலைமையில்தான் இந்திய அணி விளையாடியிருந்தது. அந்த போட்டியில் இந்திய அணி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமான வெற்றியை பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா இந்திய அணியில் இணைந்துவிட, இதனால் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணி களமிறங்கியது. அப்படியாக களமிறங்கிய இந்திய அணி இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் படு மோசமான தோல்வியையும் தழுவியது. அதனைத் தொடர்ந்து தற்போது நடைபெற்று வரும் இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலும் கூட இப்போது வரையிலும் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது மோசமாகவே இருந்து வருகிறது. போகிற போக்க பார்த்தா இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி தோல்வியை நோக்கித்தான் செல்லும் போல. அதே சமயம் ரோஹித் சர்மா மீது இப்போது ரசிகர்களும் கிரிக்கெட் விமர்சகர்களும் பல குற்றச்சாட்டுகளை வைத்து வருகின்றனர். ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி என்பது சுத்தமாக சரியில்லை என்றும், இவரும் சரியில்லை, விராட் கோலியும் சரியில்லை என்றும், இவர்கள் இல்லாத போட்டிகளில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி வருகிறது என்றும் கூறி வருகின்றனர். உதாரணத்திற்கு இவர்கள் இல்லாத டி டுவெண்டி தொடரில் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி மிகவும் மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி வருகிறது. அதேபோல ரோஹித் சர்மா கேப்டன்சி இல்லாத போட்டிகளிலும் இந்திய அணி சிறப்பாகவே செயல்பட்டு வந்தது. ஆகவே இங்கே இந்திய அணி வீரர்கள் சிறப்பாகத்தான் விளையாடி வருகின்றனர் என்பதும், ஆனால் ரோஹித் சர்மா தலைமை ஏற்கும் போது மட்டும் இந்திய அணி சொதப்பி விடுகிறது என்றும் வெட்ட வெளிச்சமாக அம்பலமாகி வருகிறது. அதற்கு காரணம் ரோஹித் சர்மாவை பொறுத்தவரையில் இவரை அணி வீரர்கள் அணுகி மனம் விட்டு பேசுவது என்பது கடினமான ஒன்று என்றும், ஆக அந்த விஷயம்தான் ரோஹித் சர்மாவின் கேப்டன்சியை தற்போது கேள்விக்குறியாக்கி இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு உதாரணமாக இந்த போட்டிக்கு முன்பாக பும்ரா தலைமையில் இந்த இரு அணிகளும் வார்ம் அப் டெஸ்ட் போட்டி ஒன்றில் விளையாடியிருந்தது. அந்த போட்டியில் ரோஹித் சர்மாவும் விளையாடியிருந்தார். ஆனால் கேப்டனாக ஜாஸ்பிரிட் பும்ரா தான் செயல்பட்டார். ஆக அந்த போட்டியிலும் கூட இதே போல முதல் மூன்று நாள் ஆட்டத்தில் ஆஸ்திரேலிய அணியின் கைகள் ஓங்கியிருந்த போதும், நான்காவது நாள் ஆட்டத்தில் ரோஹித் சர்மாவும் கே எல் ராகுலும் சேர்ந்து ஆட்டத்தை மொத்தமாக மாற்றி இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தனர். ஆகவே இதன் மூலம் இந்திய அணியில் எந்த பிரச்சனை இல்லை என்றும், இந்திய அணிக்கு பிரச்சனையாக இருப்பது ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி தான் என்றும் தெரிய வந்துள்ளது.
இதன் காரணமாக இந்த போட்டியில் இந்திய அணி ஒருவேளை தோற்க நேர்ந்தால், அதாவது தற்போது நடைபெற்று வரும் இந்த மூன்றாவது டெஸ்டில் இந்திய அணி தோற்க நேர்ந்தால் கண்டிப்பாக அடுத்த போட்டியில் கேப்டன் பதவியில் இருந்து ரோஹித் சர்மா நீக்கப்பட்டு பும்ரா செயல்படுவார் என்றும் பிசிசிஐ தரப்பில் தகவல்கள் கசிந்து வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இத்தகைய மோசமான பெர்ஃபார்மன்ஸுக்கு ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி தான் காரணமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.